ஏம்மா இந்த பொண்ணுக்கு இந்த கிரகம் சரியில்லை, இந்த பையனுக்கு இந்த கிரகம் சரியில்லை, அது வரவே வராது. ஏன்னா புத்தியும் அறிவும் ஒருவனுக்கு பலப்பட்டுடுச்சுன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இனி வரும் காலத்துல கூட சொல்றேன்னா, புத்தியும் அறிவும் ஒருவனுக்கு பலம் ஆயிடுச்சுன்னா ஜாதகத்தை தூக்கி போட்டு நீ வேலையை பாரு, எந்த கிரகமும் உங்ககிட்ட வரவே வராது. இது சத்தியம், நான் சொல்வது சத்தியம். அறிவில்லாதவனுக்குத்தான் எல்லாமே, குறிக்கோள் இல்லாதவனுக்குத்தான் எல்லாமே, கொள்கை இல்லாதவனுக்குத்தான் எல்லாமே, உறுதியான பிடி இல்லாதவனுக்குத்தான் எல்லாமே. ஆனா இது எல்லாம் ஒருத்தனுக்கு இருந்துருச்சுன்னா அவன் எந்த கிரகத்தையும் கோயிலுக்கு போய் சாமி கூட கும்பிட வேண்டிய அவசியம் கிடையாது, அவசியமே கிடையாது. இத்தனையும் உனக்கு பலப்படுத்துச்சுன்னா அப்போ ஆகாரத்தின் மூலியமா தான் எல்லாமே புறப்படுகிறது. நல்லது கெட்டது எல்லாமே எங்கடா புறப்படுதுன்னா நம்ம சாப்பிட்ற விஷயத்திலிருந்து தான் புறப்படுறது. அப்போ இந்த மூக்கடலையும் பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய கீரை வகைகளையும் காய் வகைகளையும் கோதுமையும் நாம் சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த அறிவு பலம் பெருகிடும். நான் சொன்ன மாதிரி விரைந்து சாப்பிடுகின்ற உணவுகளை சாப்பிடும் பொழுது விரைந்து நீ புத்தியையும் அறிவையும் இழக்கிறாய் என்பதை கருத்தில் வைத்துக்கொள்.